வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஹெல்த்தியான ஒரு குடல் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். விரிவான வீடியோவை இப்போ பார்க்கலாமா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி ஒரு அரை கிலோ தக்காளி, கால் கிலோ வெங்காயம் அளவு எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கணும்.
தக்காளி வெங்காயமெல்லாம் தனித்தனியாக அரைச்சி வச்சுட்டேன்.
கட் பண்ணி அது கொஞ்சம் வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அதை எண்ணெயில் த எண்ணெய் போட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு தக்காளி வெங்காயத்தை எல்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கணும். அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசால் பொடி, கரம் மசாலா, பெப்பரு இதெல்லாம் போட்டு கறி நல்லா கொத்தமல்லி தூள் எல்லாமே போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெய் வந்து மிதக்கணும். அந்த மாதிரி வந்து நல்லா ச ஃப்ரை பண்ணிவிட்டு அதை அதுக்கப்புறம் என்ன பட்டை லவங்கம் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து ஜாரில் நம்ம அரைச்சி பட்டை லவங்கம் சோம்பு கசகசா இதெல்லாம் போட்டு அரைச்சி அதையும் நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அது எண்ணெய் இதெல்லாம் போ பச்சை வாசம் போனோடனே எண்ணெய் மேத மிதக்கும் போது வந்து ப்ளட்டு ரத்தம் வாங்கி அதை நான் கழுவி நல்லா சுத்தம் பண்ணி நல்லா நசுக்கி பொடி பொடியாக வர மாதிரி நல்லா அதை வந்து பிசைஞ்சு அந்த இதில் நான் ஊற்றிட்டேன். அந்த கிரேவியில் ஊற்றி நல்லா அதை அது நல்லா வெந்த பிறகு குடல் போட்டி குடல் வந்து அதை போட்டு அதையும் போட்டு அது ரத்தம் வந்து ஊற்றி ப்ள நல்லா அது வந்து வேகணும். அந்த சாந்தில் வந்து நல்லா அது வெந்தால் தான் நமக்கு வந்து எந்த ஒரு இதுவும் வராது. நல்லா வெந்த பிறகு அந்த போட்டி குடல் இருக்கு இல்லையா, அதை வேக வச்சு தனியாக இஞ்சி பூண்டு போட்டு கருவேப்பிலை போட்டு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். விசில் விட்டு நிறையா ஒரு பத்து விசிலுக்கு மேலே விட்டு நல்லா கழுவி ஸ்மெல்லு போகாத அளவுக்கு கழுவி விசில் விட்டு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அதை நான் வந்து அதில் போடுறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா ரெண்டையும் கலந்து நல்லா வேகணும். அந்த ப்ளட்டோடு வந்து இந்த போட்டி ர குடல் இருக்கு இல்லையா, அது நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய் நம்ம செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி தேங்காயை வந்து இது பண்ணணும். மிக்சியில் ஒரு தேங்காய் துருவி போட்டுடணும். அதில் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா மூடி வச்சிடணும். நல்லா அதில் வந்து அந்த சாந்தில் வந்து அந்த போட்டியும் வேகணும், அந்த ரத்தமும் நல்லா இதாகணும். வந்தோடனே அது உடனே நம்ம அதை இறக்கி வச்சிடலாம். அது வெந்த பிறகு அவ்வளோதான், சூப்பரான குடல் ஃப்ரை, மட்டன் குடல் ஃப்ரை ரெஸ் இது நல்லா உடம்புக்கு நல்லது. வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் இது நல்லா சாப்பிட்லாம். வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். எந்த ஒரு இதுவும் இல்லை, பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நல்லாயிருக்கும். Thank you.